அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 12.1.2025 மார்கழி மாதத்தின் 28ஆம் நாள், மார்கழி கடைசி ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை பொதுவாகவே சூரிய வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். நல்ல வேலை கிடைக்கணும், வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும், திறமைக்கேற்ற வேலை கிடைக்கணும். இதை மாதிரி வேலை சம்பந்தமாக உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அதற்கான பரிகாரங்களை செய்யுங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் சொல்ல வேண்டிய ஒருவரி மந்திரமும் இந்த நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய வாராகி தேவி மந்திரம் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். தினம்தோறும் சொல்ல வேண்டிய மந்திரங்களை பற்றி தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். சூரிய பகவானை நினைத்து ஓம் ஆதித்யாய நமக, ஓம் ஆதித்யாய நமக. அதில் ஆதித்யான்னு இருக்கு, அது பக்கத்தில் ஏ போட்டுக்கணும். ஓம் ஆதித்யாய நமக. வாராகி தேவியை நினைத்து ஓம் சர்வமங்கல நாயகியே நமோ நமக, ஓம் சர்வ மங்கள நாயகியே நமோ நமகன்னு 48 முறையும், ஓம் ஆதித்யாய நமக எனும் மந்திரத்தை 48 முறையும் சொல்லணும். அதில் சூரிய மந்திரத்தை காலையில் சூரிய உதயத்தின் போது சொல்லணும். காலையில் சூரிய நமஸ்காரம் செய்து சூரிய மந்திரத்தை சொல்லணும். வாராகி தேவி மந்திரத்தை உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ 48 முறை சொல்லுங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்து கடைசி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கும். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போய் ஒரு தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. உங்கள் ஜாதக ரீதியிலான இருக்கக்கூடிய தோஷங்கள் கூட நிச்சயமாக நீங்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இழந்ததை திரும்ப பெற முடியாது. பணமாகவோ நகையாகவோ இருந்தது அப்படின்னா அதை கண்டிப்பாக பெறக்கூடிய வாய்ப்புகளும் சூழலும் உங்களுக்கு உண்டாகும். இந்த நாளில் தவறாமல் சூரியனையும் வாராகியும் வழிபடுங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் எனும் தன்னம்பிக்கை வரிகளை மட்டுமே பதிவு செய்யக்கூடிய புதிய சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் நேரம் கிடைக்கும் போது அந்த சேனலையும் போய் பாருங்கள்.